சமூக நீதி இந்த ஆண்டு எங்களை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி சிறப்பாண்டு. 2024-25ஆம் ஆண்டு சமூக நீதி சிறப்பாண்டாக கடைபிடிக்கப்படும். தமிழ்நாட்டில் ஜூலை 25ஆம் தேதி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடங்கப்படும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பீகார்ல நடத்தி முடித்து அதன் பிறகு கர்நாடகாவில் 2015 நடத்தினாங்க, ஆந்திராவில் இப்போ நடத்திட்டு இருக்கிறாங்க, ஒரிசாவில் அறிவிச்சிருக்கிறாங்க, நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ அடுத்தது தெலுங்கானாவில் இப்போ கொஞ்ச நாள்ல அறிவிக்க போறாங்க. அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஜூலை 25ஆம் தேதி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். சாதிவாரி கணக்கெடுப்பின் முடிவில் அனைத்து சாதிகளுக்கும் தனி இடஒதுக்கீடு வழங்கப்படும். அதல்லாமல் ஒவ்வொன்று, அதாவது ஒவ்வொரு பிரிவும் எம்பிசினா கூடுதலாக இடஒதுக்கீடு, பிசினா கூடுதலாக இடஒதுக்கீடு கிடைக்கும், எஸ்சி எஸ்டி தாழ்த்தப்பட்ட சமுதாயம் பழங்குடி மக்களுக்கு கூடுதலாக இடஒதுக்கீடு வழங்கப்படும். அதெல்லாம் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் அறிக்கை பெறப்பட்டு எம்பிசியில் வன்னியர் உட்பட்ட அனைத்து சமுதாயங்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்கப்படும். தமிழ்நாட்டில் 1989ஆம் ஆண்டிற்கு பிறகு இது வரையிலான 35 ஆண்டுகளில் இடஒதுக்கீட்டின் பயன்கள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடப்படும். அப்புறம் மதுவிலக்கு, போதை ஒழிப்பு, இது எல்லாமே நான் எல்லாம் இந்த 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 புத்தகத்துல எல்லாமே விழாவரியா இருக்கு, எலாபரேட்டா இருக்குது. இல்லை, ஒவ்வொன்று ஒவ்வொரு துறைக்கும் என்னென்ன செய்யணும், எவ்வளவு புள்ளி விவரங்கள், அது எப்படி செயல்படுத்தணும்னு எல்லாமே இருக்கு. நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஷார்ட்டா நான் கொடுக்குறேன், பிரீஃபா கொடுக்க போறேன் நான், அவ்வளவுதான் பேசிட்டு இருக்கேன் நான். அதில்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.